ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இட்லி மாவு வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து புளிக்காத ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவு வந்து 1 கப் அளவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க மாவு வந்து. இப்போ வந்து வெல்லத்தை வந்து ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப் அளவு வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. தண்ணி வந்து நிறைய சேர்த்துட்டோம் அப்படின்னா மாவு வந்து தண்ணியாயிரும். அதனால கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து 2-3 டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து இதில் சேர்க்க போகிறது வந்து வாழைப்பழம் தான் சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு நேந்திரம் பழம் நல்லா பெரிய பழமாக எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா 2 பழம் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் பாதி பழத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அது அந்த பணியாரம் வந்து சாப்பிடும்போது வாயில் கடிப்பட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் பாதியை வந்து 1 2மா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு இதில் உப்பு சேர்க்கல அப்படின்னா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பணியாரக்கல் சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக நெய்யோ அப்படி இல்லைன்னா எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழியில் எல்லாத்துலேயும் மாவை வந்து சேர்த்துக்கலாம். இது பண்ணுறதுக்கு வந்து 5-10 நிமிஷம் தான் ஆகும். இட்லி மாவு இருந்துச்சுன்னா டக்குன்னு வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். மூடி போட்டு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டால் போதும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். இதில் வந்து வாழைப்பழம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து மெதுவாக வந்து திருப்பி போட்டுக்கோங்க. வாழைப்பழம், வெல்லம், தேங்காய் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவு மட்டும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மாவாக பார்த்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா புளிப்பு இல்லாமல் பணியாரம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். ஏற்கனவே வாழைப்பழத்தில் பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து கோதுமை மாவுலாம் சேர்த்து பண்ணுறது. அதுவும் வேணால் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்ட செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இப்படி இருக்குன்னு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Bye friends.